உண்மையிலேயே இந்த தரம் ஒன்று மாணவர்கள் உள்ளிருக்கின்ற நிகழ்வு வந்து கல்விக்கான மகிழ்ச்சிகரமான ஆரம்பம் என்ற துணைப்பொருளே இந்த வருடம் இந்த நிகழ்வு நாடளாவிய ரீதியிலே இன்றைய தினம் அனைத்து பாடசாலையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே தரம் ஒன்று மாணவர்கள் இன்றைய தினம் இந்த பாடசாலைக்கு முதல் முதலே வருகை தந்துள்ளார்கள். அவர்கள் மிகவும் மகிழ்ச்சிகரமாக ஏனைய பிள்ளைகளுடன் அளவுலாவி தங்களுடைய அந்த கற்றலை ஆரம்பிக்க உள்ளார்கள். மிகவும் சந்தோஷமாக அவர்களுடைய அந்த கற்றல் தொடங்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டிலே அவர்களை இன்று நாங்கள் மிகவும் அன்பாகவும் பண்பாகவும் அவர்களை அழைத்து இன்றைய தினத்தை கொண்டாடுகின்றோம். உண்மையிலே இந்த சிறிய பிள்ளைகள் பாடசாலைக்கு விருப்பத்தோடு வர வேண்டும். அவ்வாறான ஒரு சூழல் வந்து பாடசாலையிலே காணப்பட வேண்டும். அப்போதுதான் அவர்கள் வீட்டில் இருக்கிறதை விட பாடசாலை இருக்கிறத விரும்புவார்கள். அதற்கு அந்த ஆசிரியர்கள் மிகவும் தரம் கொண்டு கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் அவர்களுக்கு ஏற்றவாறு அந்த சூழலை ஏற்படுத்தி கொடுப்பது மிகவும் அவசியமான ஒன்று. அதேவேளை பெற்றோர்களும் அவர்களை தினமும் பாடசாலை கொண்டு விட வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு இருக்கின்றது. என்னுடைய சிறிய பிள்ளைகள் சில வேளை அவர்கள் பாடசாலைக்கு வர தயங்குவார்கள். ஆனால் அந்த நிலையிலும் கூட விடக்கூடாது. பாடசாலை வீட்டில் நின்று பழகினார்கள் என்று சொன்னால் பாடசாலைக்கு வர அவர்கள் தயக்கம் தொடர்ந்து அந்த தயக்கத்தை காட்டுவார்கள், அழுவார்கள், வர பயப்படுவார்கள். அவ்வாறு இடம் கொடுக்காமலுக்கு பெற்றோர்கள் ஒவ்வொரு நாளும் பாடசாலையில் கொண்டாந்து சேர்க்க வேண்டும். தங்களுடைய பிள்ளைகளின் நிலை தொடர்பிலே வகுப்பாசிரியரும் கலந்துரையாடி அந்த விடயங்களை பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்க வேண்டும். அது என்ன வேலை, இப்போ ஹோம்ஒர்க்காக இருக்கலாம் அல்லது பிள்ளைகளுக்கு என்ன பிரச்சனை இருக்கின்றதை வகுப்பாசிரியர் கலந்துரையாடி பெற்றோர்கள் அவர்களுக்கான அந்த வழிப்படுத்தலை செய்ய வேண்டும். உண்மையிலேயே பெற்றோர்கள், அதாவது வந்து மாணவர்கள் ஒரு 6 மணி நேரம் தான் நமது பாடசாலை இருக்கின்றார்கள். மிகுதி நேரம் வந்து வீட்டில் இருக்கின்றார்கள். அந்த நேரங்களில் பிள்ளைகளை சரியான முறையில் வழிப்படுத்த வேண்டியது பெற்றோர்களின் பெரிய பொறுப்பாக இருக்கிறது. இப்போ சில பிள்ளைகள் இங்கே உண்மையிலே இந்த அயலில் இருக்கின்ற மாணவர்கள் முக்கியமாக இந்த பாடசாலையில் வந்து தங்களுடைய பிள்ளைகளை சேர்க்க வேண்டும். ஆனால் அப்படி இல்லாமல் தூரடத்து பாடசாலை கொண்டு சேர்க்கிறதால பெரிய நன்மைகள் இருக்கிறதா எனக்கு தெரியவில்லை. உண்மையிலே இக்கரைக்கு அக்கறை பற்றி அன்று போகிறதே ஒழிய பிள்ளைகளின் கல்வி எவ்வளவுக்கு மேம்படும் என்று எவ்வளோத்துக்குன்னு உறுதிப்படுத்தி சொல்ல முடியாது. பெற்றோர்கள்லாம் கவனம் எடுக்கணும். உண்மையிலே இங்கே வந்து பிள்ளைகள் எண்ணிக்கை குறைவண்டாலும் கூட டீச்சர்ஸ் ஒவ்வொரு பிள்ளையும் தனிப்பட்ட முறையிலே கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஒவ்வொரு பிள்ளைக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியும், வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியும், பெற்றோர் நிலைமை தெரியும். அப்போ அதுக்கேற்ப இந்த பிள்ளைகளுடன் அவர்கள் தங்களுடைய நேரங்களை செலவழித்து பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் என்ன சொல்கிறது செதுக்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே உண்மையிலே இங்கே படிக்கின்ற பிள்ளைகளுமே ஒரு என்ன சொல்கிறது கொடுத்து வைத்தவர்கள்னு சொல்லுவார்கள். ஏன்னா தனி கவனிப்பு இருக்கும் பிள்ளைகளுக்கு. இப்போ கிட்ட ஏனைய பாடசாலை கொண்டு செஞ்சால் ஒவ்வொரு வகுப்புலேயுமே 20, 25, 30 பிள்ளைகள் படிக்கின்றார்கள். சில வேளை அந்த டீச்சருக்கு அது ஒரு பிள்ளைங்க பேரை இனங்காண கூட 2-3 மாதம் போகும். அந்த பிள்ளை இனங்காண்ற அந்த பிள்ளைங்க பேரை வந்து இனங்காண்றதுக்கு 2-3 மாதம் செல்லும் அந்த பிள்ளைய அடையாளம் காண்றது. ஸோ அடையாளம் கண்டு பிள்ளை இந்த நிலைமை அறிகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் போயிடும். பிள்ளை எண்ணிக்கை கூட இடங்களை வந்து கவனிப்பு குறைவாக இருக்குது. எமது பாடசாலையை பொறுத்த மட்டிலே வந்த அண்டையே இந்த பிள்ளை என்ன பேர் விவரங்கள், பெற்றோரின் நிலைமை, பெற்றோர் வீட்டு நிலை, பொருளாதார நிலைமைகள் எல்லாம் அறியக்கூடிய மாதிரி இருக்கும் பேரண்ட்ஸோட கதைச்சு. ஆகவே இயன்ற அளவுக்கு உண்மையிலேயே அயலில் உள்ள பிரதேசத்து உள்ள பிள்ளைகள் இங்கே எமது பாடசாலையில் வந்து படிக்கிறது உண்மையிலேயே பிரயோசனமானதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். உண்மையிலே இந்த நிகழ்வுக்கு பிரதமர் அவர்கள் நான் குறுகிய கால அழைப்பின் பேரிலே கதைச்ச போது உண்மையிலேயே மிகவும் சந்தோஷமாக எந்த ஒரு மறுப்பும் இன்றி உடனே நான் வருகிறேன் என்று சொல்லியிருந்தார். உண்மையிலே மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அவர் உண்மையிலே அந்த இருந்த காலத்திலும் கூட அந்த அவரது சேவை காலத்திலும் கூட மிகவும் அவர் அர்ப்பணிப்பான ஒரு சேவை வழங்கியிருந்தார். அதாவது வந்து சேவைக்கால ஆசிரியர் ஆலோசகர், சங்கீத பாட ஆசிரியர் ஆலோசகராக இருந்திருக்கின்றார். உண்மையிலே எல்லா பாடசாலையிலும் போய் தன்னால் இயன்ற ஒரு பணியை செவ்வனே செய்திருக்கின்றார். அந்த வகையிலே எமது பாடசாலைக்கு அவர் வருகை தந்தது உண்மையிலே எமக்கும் இந்த பாடசாலைக்கும் மிகுந்த ஒரு பெருமையாகவும் மிகவும் சந்தோஷமாகவும் உள்ளது. அந்த வகையிலே அவருக்கு இந்த இடத்திலே எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக இந்த நிகழ்வை ஒழுங்கமைத்த தரம் 1 தரம் 2 ஆசிரியர்கள் திருமதி பவராணி சுப்பிரமணியம் மற்றும் திருமதி பாமினி ஜெயந்தன் அவர்களுக்கும் இந்த இடத்திலே எனது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து பெற்றோர்கள் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றுதான், ஒரு ஆள் தான் வந்திருக்கிறார், மற்ற ரெண்டு பெற்றோர்கள் வரவில்லை போல். அவர்களை ஏனைய பெற்றோர்கள் நீங்கள் சொல்ல வேண்டும். உண்மையிலே ஒவ்வொரு நாளும் பிள்ளையை கொண்டு வந்து விட வேணும் பாடசாலைக்கு, அது மிக முக்கியம். என்னென்ன ஹோம்ஒர்க் கொடுத்து விடப்படுதோ அதுகளை நீங்கள் பிள்ளையை கொண்டு செய்விக்கணும், பிள்ளையை கொண்டு செய்விக்கணும். நீங்கள் செய்து கொடுப்பதிலே எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. பிள்ளைகள் தாங்களா செய்ய வேணும், அதான் மிக மிக முக்கியம். செய்யாட்டிலும் பரவாயில்ல, பிள்ளையை கொண்டு தான் செய்விக்கணும். சில பேரண்ட்ஸ் என்ன செய்கிறாண்டா, தாங்கள் எழுதி கொடுத்து விடுறார்கள், வேறு பிள்ளைகள் அந்த வளர்ந்த பிள்ளைகளை கொண்டு செய்விச்சு கொடுக்குறார்கள். வேறு பல பிரச்சனை எனக்கு வந்து தான் இருக்கின்றது. மற்ற கொடுத்த கொப்பிகள் ஹோம்ஒர்க் கொப்பிகள்னு கொண்டு வாரையில் வீட்டை வச்சுட்டு வாரார்கள். அப்போ எல்லாத்தையும் பெற்றோர் கவனித்து தான் கொண்டு வரணும். பிள்ளையை கூட்டிட்டு வரைக்கும் எல்லா கொப்பியும் இருக்கா, பென்சில் இருக்கா, பேனை இருக்கா, எல்லாவற்றையும் கவனிக்க வேணும். இந்த கன பிள்ளைகள் இந்த பிரச்சனையோட வாராங்க. பென்சில் கொண்டு வாரையில், கொப்பி கொண்டு வாரையில், ஹோம்ஒர்க் செய்கிறையில். அவ்வாறு இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு தரமும் வீட்டில் பிள்ளைகளை கவனிக்க வேண்டியது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விடயம். பெற்றோர் கையில் தான் பிள்ளைங்க கல்வி வளர்ச்சி இருக்குது. பெற்றோர் அக்கறை இல்லைன்னு சொன்னால் பாடசாலை எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் சரி, அர்ப்பணிப்பாக செய்தாலும் கூட அந்த கல்வி அடைய மட்டத்தை உயர்த்துவது மிகவும் கடினமான ஒரு நிலைப்பாடாக தான் இருக்குது. அயலில் இருக்கின்ற பாடசாலை நீங்கள் எப்பவும் எந்நேரம் வந்து எங்களோட கதைத்து கொள்ளலாம். தங்களுடைய பிள்ளைகள் நிலைமை தொடர்பிலே எப்போவுமே கதைத்து கொள்ளலாம். நாங்கள் அதற்கு தயாராக தான் இருக்கிறோம். நாங்கள் எந்த விதத்திலையும் உங்களை நாங்கள் உங்களோட கலந்துரையாடாமல் நாங்கள் எப்போவுமே அனுப்பியதில்லை. உங்களோட பிரச்சனை நாங்கள் கேட்டு அதுக்கான சரியான தீர்வுகளை நாங்கள் தந்திருக்கின்றோம், இனிமேலும் தருவோம். அந்த வகையில் உங்களோட பிள்ளைகள்கிட்ட கல்விக்கு பெற்றோரின் முழு பொறுப்பு. அந்த வகையில் இன்றைய வருகை தந்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.